வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது ரொம்ப அழகான செட்டிநாடு காட்டன் saree தான். Saree எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree எல்லாமே வந்து காட்டன் saree தான். இது பியூர் காட்டன் saree. Border மட்டும் ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில வந்து நிறைய கலர் இருக்கு, டிஃப்ரெண்டான பார்டர் டிசைனும் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் இதுல இருக்கிற சாரியோட கலரும் அதோட பார்டர் டிசைனும் உங்களுக்கு கவனமா பார்க்க முடியும். நீங்க ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்லை பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த சாரியில வந்து லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இந்த சாரிக்கு நீங்க மேட்சிங்காக பிளவுஸ் வேணும்னா அதில் கொடுத்துருக்கு அந்த பிளவுஸை வந்து ஒரு 100 ருபீஸ் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கணும். இல்லை எனக்கு சாரி வேண்டாம், ப்ளவுஸ் வேண்டாம், சாரி மட்டும் போதும் அப்படின்னு நீங்கள் தாராளமாக சாரியை மட்டுமே வாங்கிக்கலாம். இந்த சாரி வந்து 80 கவுண்ட் சாரி. இதை வந்து நீங்கள் நார்மல் வாஷுக்கே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் துணியை வந்து கையில் வாஷ் பண்ணுறது நல்லது. அது நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த சாரியில் 12 டோன் சாரீஸும் இருக்குது, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அது நீங்கள் சாரியை கையில் வாங்கி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதில் வந்து கொடுத்துருக்க அந்த ப்ளவுஸ் வந்து கலம்காரி ப்ளவுஸ், மேட்சிங்காக கொடுத்துருக்க கலம்காரி ப்ளவுஸ், அது வேணும்னா வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பார்டர் டிசைன் வந்து ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பார்டர், அதாவது அவுட்டர் பார்ட் வந்து பெரிய பார்டர் இருக்கும், இன்னர் வந்து ஸ்மால் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க எல்லா சாரியுமே இப்போதைக்கு அவைலபிள், லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. நீங்கள் வேணும்னா உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணி 2 நாளைக்குள்ளே சாரி வந்து சேர்ந்துரும். சாரி உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அதுக்காக தான். வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி வந்து சாரி வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, அதில் உள்ள டிசைன் பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் நம்ம ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா செட்டிநாடு காட்டன் வந்து மேக்சிமம் எல்லாருக்குமே தெரியும் அது எப்படி இருக்கும். அதே டெக்ஸ்சர்ல உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்கள் துணி பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த சாரியை பார்த்தீங்கன்னா பார்டர் டிசைன் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றுக்கும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.